நம்ம ஊர்ல மிடில் கிளாஸ் மனுஷங்களுக்கு மாசம் பிறந்தா வாடகை பயம் வரும். ஆனா ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை வர்ற அந்த T N E B message இருக்கே, அது ஒரு லவ் லெட்டர் மாதிரி இல்லங்க, தூக்கத்தை தொலைக்க வைக்கிற டெரர் மெசேஜ். ஒரு மாசம் பில் அதிகமா வந்தா கூட எப்படியாவது மல்லு கட்டிரலாம். ஆனா ரெண்டு மாசத்துக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமா வட்டிக்கும் முதலுக்குமா வரும்போது, அப்பா அப்பா, நம்ம மணிகண்டன் அண்ணன் நிலைமைய பாருங்களேன். மேகலா, மேகலா, சீக்கிரம் தண்ணி கொண்டு வாமா. அஞ்சாறு வருஷமா கட்டாத வரிய மொத்தமா என் தலையில கட்டிருக்கானுங்க போல. என்னது இது? ரெண்டு மாசத்துக்கு சேர்த்து ஒன்பதாயிரம் ரூபாயா? என்ன நடக்குது இங்க? நாம என்ன வீட்ல தறி மிஷினா ஓட்டுறோம்? இவ்வளவு பில் வந்திருக்கு. மேகலா அக்கா கிச்சன்ல இருந்து ஒரு கையில கரண்டியையும் மறு கையில தண்ணிச் செம்பையும் எடுத்துட்டு வராங்க. அவங்க முகத்துல நீங்க இப்படி அலறுவீங்கன்னு எனக்கு அப்பவே தெரியும் அப்படிங்கிற ஒரு நக்கல் கலந்த சிரிப்பு. ஏங்க, பில்லு வராம என்ன பண்ணோம்? இது நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியம். இங்க யூனிட் ஏற ஏற ரேட்டு மட்டும் ஏறாது, தலை சுத்துற மாதிரி எக்ஸ்ட்ரா வரியும் ஏறும்னு உங்களுக்கு தெரியாதா? நாம இந்த தடவை ஈஸியா ஐநூறு யூனிட்ட தாண்டிட்டோம் போல, அதான் பில்லு பத்திக்கிட்டு எரியுது. அங்க பாருங்க உங்க செல்ல மகன் ரூம, ஏசி மைனஸ் டிகிரி ரேஞ்சுக்கு ஓடுது. இப்போ நெஞ்சு வலிக்குதுன்னு கத்தி என்ன பிரயோஜனம்? அக்கா கேட்ட கேள்வி மணிகண்டன் அண்ணன் மண்டையில சுத்தியலால அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த ஒன்பதாயிரம் ரூபாய் பில்ல அடுத்த தடவை எப்படி மூவாயிரமா குறைக்கிறதுன்னு அண்ணனுக்கு தெரியாது. ஆனா உங்களுக்கு தெரியணுமா? இந்த அஞ்சு விஷயங்களை மட்டும் பாருங்க.
கரண்ட் திருடன் எங்க இருக்கான்னு தேடி நம்ம மணிகண்டன் அண்ணன் இப்போ ராகுல் தம்பி ரூமுக்கு வராரு. அந்த கதவை திறந்தா அங்க ஒரு மினி அண்டார்டிகாவே இருக்கு. ராகுல் தம்பி ரூமுக்குள்ள காலடி எடுத்து வச்சா சிம்லா காஷ்மீர் எல்லாம் பிச்சை எடுக்கணும், அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்கு. ஆனா இவன் பண்ற காரியத்தை பாருங்க. ஏசிய பதினாறு டிகிரில வச்சுட்டு மேல ரெண்டு போர்வைய போத்திக்கிட்டு இருக்கான். மணிகண்டன் அண்ணனுக்கு இத பார்த்ததும் ரத்தம் கொதிக்குது. டே ராகுல், என்னடா நடக்குதுங்க? எறும்பு மாடு மேல மழை பெஞ்ச மாதிரி அசால்ட்டா உட்கார்ந்திருக்கேன். ஏசிய பதினாறுல வச்சுட்டு போர்வைக்குள்ள படுத்திருக்கேன். உனக்கு என்ன இது சுவிட்சர்லாண்டுன்னு நினப்பா? அங்க பாரு அந்த ஏசி மெஷின். ஐயோ மணிகண்டன் அண்ணே, என்ன காப்பாத்துங்க, கம்ப்ரஸர் வெடிச்சிரும் போலன்னு அலறுது. உன் ரூம் குளிர்ச்சியாவதோ இல்லையோ, என் வயிறு எரியுதுடா. பில்லுல பதினாறா வரத்துக்குள்ள இத கொறடா. மணிகண்டன் அண்ணன் கோபத்துல நியாயம் இருக்குங்க. ஏன்னா நம்ம ஊர்ல தொண்ணூறு சதவீதம் பேர் பண்ற பெரிய தப்பு இதுதான். ஏசிய பதினாறுல வச்சா உடனே ஜில்லுன்னு ஆயிரும்னு நினைக்கிறாங்க. ஆனா நிஜம் என்ன தெரியுமா நண்பர்களே? ஏசிங்கிறது ஒரு வாளி தண்ணி கிடையாது, ஊத்துன உடனே நிறையறதுக்கு. நீங்க பதினாறுல வச்சாலும் இருபத்தி நாலுல வச்சாலும் அது வர்ற வேகத்துல தான் வரும். ஆனா பதினாறுல வச்சா அந்த டெம்பரேச்சரை அடையிற வரைக்கும் கம்ப்ரஸர் ஒரு நிமிஷம் கூட நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கும். அதுதான் உங்க கரண்ட் பில்ல எகிற வைக்குது. அதனால ஏசியை எப்பவும் இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் இருபத்தாறு டிகிரி செல்சியஸ்ல வைங்க. நம்ம ஊரு தட்பவெப்ப நிலைக்கு இதுதான் உடம்புக்கும் ஆரோக்கியம். நீங்க ஒவ்வொரு டிகிரி அதிகமாக்கும் போதும் உங்க கரண்ட் பில்லுல ஆறு சதவீதம் மின்சாரம் மிச்சமாகும். இன்னொரு சூப்பர் டிப் சொல்லட்டுமா?
இருபத்தி நாலுல வச்சுட்டு ஒரு சீலிங் ஃபேனை ரொம்ப ஸ்லோவா நம்பர் ஒன்னு அல்லது ரெண்டுல ஓட விடுங்க. அந்த ஜில்லு காத்து ரூம் முழுக்க பரவி போர்வை இல்லாமலே ஒரு இதமான தூக்கத்தை கொடுக்கும். பில்லும் பாதியா குறையும்.
ராகுல் ரூம்ல ஏசிய ஆஃப் பண்ணிட்டு வந்த மணிகண்டன் அண்ணன் இப்போ ஹாலுக்கு வராரு. அங்க பாருங்க, இருட்டுல ஒரு சின்ன சிவப்பு கண் நம்ம அண்ணனை பார்த்து சிரிக்குது. அது வேற எதுவும் இல்லைங்க, நம்ம வீட்டு டிவி ஸ்விட்ச் போர்டுல இருக்கிற அந்த குட்டி லைட்டு தான். இதுதான் அறிவியல்ல ஃபேண்டம் லோட்னு சொல்லுவாங்க, அதாவது மறைமுக திருடன். டே ராகுல், இங்க வந்து பாரு, இது என்னது இது? டிவி ஆஃப்ல தானே இருக்கு, அப்புறம் எதுக்கு இந்த சிவப்பு விளக்கு எரியுது? இது என்ன உன் ரூம்ல இருக்கிற நைட் லேம்பா? ரிமோட்ல ஆஃப் பண்ணா மட்டும் போதாதுடா, மெயின் சுவிட்சையும் அணைக்கணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அப்புறம் அந்த ஓரத்துல பாரு, சார்ஜர்ல ஃபோன் இல்ல, ஆனா ஸ்விட்ச் மட்டும் ஆன்ல இருக்கு. இதுல என்ன உனக்கு கமிஷன் வருதா? அண்ணன் கேக்குறதுல நியாயம் இருக்குங்க. பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ரிமோட்ல ஆஃப் பண்ணிட்டா கரண்ட் மிச்சம்னு. ஆனா நிஜம் அது இல்ல நண்பர்களே. ரிமோட்ல மட்டும் ஆஃப் பண்ணா டிவி முழுசா ஆஃப் ஆகாது, அது ஸ்டாண்ட் பை மோட்ல இருக்கும். அதாவது ஒரு மனுஷன் தூங்கும்போது எப்படி கொரட்டை விட்டுக்கிட்டு மூச்சு விடுவானோ, அதே மாதிரி இந்த டிவியும் செட்டாப் பாக்ஸும் மெதுவா கரண்ட்டை குடிச்சுக்கிட்டே இருக்கும். இது மாசம் முழுசும் கணக்கு பார்த்தா உங்க பையில இருந்து ஒரு பெரிய தொகையை காலி பண்ணிடும். டிவி மட்டும் இல்லைங்க, உங்க mobile charger, washing machine, microwave oven, இப்படி எந்த பொருளா இருந்தாலும் வேலை முடிஞ்சதும் மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணுங்க. அந்த ஒரு சின்ன சிறப்பு லைட்டை நீங்க அணைச்சா உங்க கரண்ட் பில்லுல இருக்கிற ஒரு பெரிய ஆபத்தை நீங்க அணைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
அடுத்து நாம பார்க்க போறது நம்ம வீட்டு ஹீட்டர். என்னது ஹீட்டரா? ஆமாங்க, மேகலா அக்கா கிச்சன்ல எரியற அந்த பழைய மஞ்சள் குண்டு பல்ப பாருங்க. அது வெளிச்சத்தை விட சூட்டத்தான் அதிகமா தரும். அக்கா அங்க சமைக்கிறாங்களா இல்ல அந்த பல்பு தர சூட்டுல இவங்க வேகுறாங்களானே தெரியல. மணிகண்டன் அண்ணன் இப்போ உள்ள நுழையறாரு. உள்ள வந்த உடனே அவருக்கு வேர்த்து ஊத்துது. முகத்தை சுளிச்சுக்கிட்டே கேக்குறாரு, என்ன மேகலா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? கிச்சன் என்ன இப்படி கனகனன்னு கொதிக்குது? இந்த காலத்துல இன்னும் இந்த மஞ்சள் பல்ப வச்சுக்கிட்டா சமைப்ப? இத பார்த்தாலே எனக்கு பில்லுல நாலு ஜீரோ எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி தெரியுது. அதுக்கு மேகலா அக்கா விடுவாங்களா? அப்படியே கரண்டிய கையில பிடிச்சுக்கிட்டு வேர்வைய தொடச்சுக்கிட்டே சொல்றாங்க, என்னங்க இப்படி சொல்றீங்க? இது எங்க அம்மா காலத்துல இருந்து இருக்கிற ராசியான பல்புங்க. இதோட வெளிச்சம்தான் கண்ணுக்கு தெளிவா தெரியும். புதுசா வர்ற அந்த ஒல்லி குச்சி பல்பெல்லாம் எனக்கு செட் ஆகாது. அக்கா, ராசி முக்கியம் இல்லைங்க, இதுல இருக்கிற அந்த வாட்ஸ் தான் முக்கியம். மணிகண்டன் அண்ணன், நீங்களே அவங்களுக்கு புரிய வைங்க. நண்பர்களே, நல்ல கவனிங்க. அந்த ஒரு பழைய குண்டு பல்பு அறுபது வாட்ஸ் முதல் நூறு வாட்ஸ் வரை மின்சாரத்தை அப்படியே உறிஞ்சும். ஆனா இப்ப வர்ற ஒரு சாதாரண ஒன்பது வாட்ஸ் எல்இடி பல்பு அதே வெளிச்சத்தை விட ரெண்டு மடங்கு பிரகாசமா தரும். கணக்கு போட்டு பாருங்க, ஒரு குண்டு பல்பு எரியற கரண்ட்ல நாம பத்து எல்இடி பல்புகளை ஜாலியா எரிய வைக்கலாம்.
பாத்தீங்களா, வெளிச்சம் டபுள், ஆனா கரண்ட் செலவு வெறும் பத்து பர்சன்ட் தான். உங்க வீட்ல இன்னும் குண்டு பல்பு, அந்த பழைய நீளமான டியூப் லைட், காப்பர் சோக் இருந்தா தயவு செஞ்சு அதை தூக்கி போடுங்க. Keep Saving பண்ணணும்னா முதல்ல இந்த எல்இடிக்கு மாறுங்க மணிகண்டன் அண்ணன். அடுத்து நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜு. மணிகண்டன் அண்ணன் கதவை திறந்து வச்சுக்கிட்டு அப்படியே உலக அரசியல் பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டார் போல. அண்ணே, அங்க ஒன்னும் சினிமா ஓடல, கொஞ்சம் அந்த கதவை மூடுங்க. ஃப்ரிட்ஜு கதவை முப்பது செகண்ட் சும்மா திறந்து வச்சாலே உள்ள இருக்கிற கூலிங் மொத்தமும் வெளியே ஓடிடும். அத திரும்ப கொண்டு வர அந்த பாவம் பிடிச்ச கம்ப்ரஸர் முக்கி முக்கி வேலை செய்யணும். அது அப்படி வேலை செஞ்சா யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு தான். அப்போதான் மேகலா அக்கா அடுப்புல இருந்து இறக்குன சூடு ஆறாத சாம்பார் பாத்திரத்தோட வராங்க. அத பார்த்ததும் மணிகண்டன் அண்ணன் அலறாரு பாருங்க. ஐயையோ மேகலா, என்ன பண்ற? அடுப்புல இருந்து இப்பதானே இறக்கிட்டு வந்த, அந்த சூடான சாம்பார அப்படியே உள்ள வைக்கிற? ஏற்கனவே பில்லுல பயந்து போய் நிக்கிறேன், இப்போ ஃப்ரிட்ஜையும் வெடிக்க வைக்க போறியா? மேகலா அக்கா அப்படியே அசால்ட்டா கேக்குறாங்க. என்னங்க நீங்க, சாம்பார் கெட்டு போயிடக்கூடாதுன்னு தானே வைக்கிறேன், இதுல இப்போ என்ன இருக்கு? விஷயம் இருக்கு மேகலா அக்கா. மணிகண்டன் அண்ணன், நீங்க பதறாம இவங்களுக்கு புரிய வைங்க. நண்பர்களே, நல்லா கவனிங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள எப்பவும் சூடான பொருட்களை அப்படியே வைக்காதீங்க. ஏன்னா அந்த சூட்டை தணிக்க கம்ப்ரஸர் ஓயாம ஓடிக்கிட்டே இருக்கணும். அது உங்க கரண்ட் பில்ல அப்படியே டபுள் ஆக்கிடும். முதல்ல வெளிய வச்சு நல்லா ஆற விடுங்க, அப்புறமா உள்ள வைங்க. இந்த ஒரு முக்கியமான விஷயம், பல பேர் ஃப்ரிட்ஜ செவுத்தோட ஒட்டி வைப்பாங்க. அப்படி வைக்காதீங்க. பின்னாடி இருக்கிற அந்த கம்பி வழியா காத்து போயிட்டு வரணும். செவுத்துக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் நடுவுல குறைஞ்சது ஒரு ஜான் இடைவெளி விடுங்க. அப்போதான் ஃப்ரிட்ஜு நிம்மதியா மூச்சு விடும், நீங்களும் நிம்மதியா தூங்கலாம். கடைசியா ஒரு மிக முக்கியமான விஷயம். ஆனா இத நம்மள பல பேர் கண்டுக்கிறதே இல்ல. மணிகண்டன் அண்ணன் வீட்டையே பாருங்களேன். வெளிய சூரியன் பல பலன்னு பிரகாசமா எரிஞ்சுகிட்டு இருக்காரு. ஆனா அண்ணன் வீட்டுக்குள்ள எல்லா ஜன்னலையும் மூடி வச்சுட்டு காசு கொடுத்து வாங்கின கரண்ட செலவு பண்ணி லைட்டு போட்டிருக்காரு. அண்ணன் கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்களேன். அப்போதான் மேகலா அக்கா வராங்க. வெளிச்சத்தை பார்த்ததும் கண்ண சிமிட்டிக்கிட்டே கேக்குறாங்க, என்னங்க திடீர்னு ஜன்னலையெல்லாம் திறக்கறீங்க? தெருவுல போறவங்க எல்லாம் உள்ள எட்டி பாப்பாங்கன்னு தான் நான் எல்லாத்தையும் மூடி வச்சிருந்தேன். மணிகண்டன் அண்ணன் இப்போ ஒரு தத்துவமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இல்ல மேகலா, இவ்வளவு நாளா ஜன்னல மூடி வச்சுட்டு நாம தான் இருட்டுல இருந்திருக்கோம். வெளிய சூரியன் இலவசமா வெளிச்சத்தை தருவாருன்னு இப்பதான் என் மண்டையில உரைக்குது. பாரு மேகலா, ஜன்னல திறந்த உடனே வெளிச்சம் மட்டும் இல்ல, நல்ல காத்தோட்டமும் வருது. இதனால அந்த ஃபேன் போடுற செலவும் நமக்கு குறையும்ல. கரெக்டா சொன்னீங்க மணிகண்டன் அண்ணே. நண்பர்களே, பகல் நேரத்துல முடிஞ்ச வரைக்கும் ஜன்னல் திரைகளை விலக்கி விடுங்க. உங்க வீடு இருட்டா இருக்குன்னு நினைச்சு அனாவசியமா லைட்டு போடாதீங்க. இயற்கையான சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ள வந்தா அது வெளிச்சத்தை மட்டும் தராது, உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற கிருமிகளையும் அழிக்கும், உங்க மனசுக்கும் ஒரு புத்துணர்வை தரும்.
இயற்கை நமக்கு இலவசமா ஒரு விஷயத்த தரும்போது நாம ஏன் செயற்கையா காசு கொடுத்து அதை பயன்படுத்தணும்? யோசிச்சு பாருங்க. கரெக்டா ரெண்டு மாசம் ஓடிப்போச்சு. போன முறை இதே இடத்துல தலையில கை வச்சு உட்கார்ந்திருந்த நம்ம மணிகண்டன் அண்ணனை இப்ப பாருங்க, முகம் அப்படி பிரகாசமா இருக்கு. விஷயம் என்னன்னு அவர் வாயாலேயே கேப்போம்.
மேகலா, இங்க பாரு, நம்பவே முடியல. போன ரெண்டு மாசத்துக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் கட்டினேன். ஆனா இப்போ வெறும் மூணாயிரத்தி இருநூறு ரூபாய் தான் வந்திருக்கு. நாம செஞ்ச அந்த சின்ன சின்ன மாற்றங்கள்னால யூனிட் கம்மியாகி ஸ்லாப் ரேட்டும் குறைஞ்சிருச்சு. கரெக்டா பாதிக்கு பாதி மிச்சம் மேகலா.
நான் தான் அப்பவே சொன்னேன்லங்க, நாம கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்தாலே வருஷத்துக்கு ஒரு பெரிய தொகைய மிச்சம் பண்ணலான்னு. பாத்தீங்களா நண்பர்களே, தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்க யூனிட்ட குறைச்சாலே உங்களுக்கான ஸ்லாப் ரேட் பாதியா குறையும். மணிகண்டன் அண்ணன் வீட்டு பட்ஜெட் இப்போ நிம்மதியா இருக்கு. நீங்களும் உங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காச அனாவசியமா மின்சார வாரியத்துக்கு அள்ளி கொடுக்காதீங்க. இந்த அஞ்சு டிப்ஸ்ல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் இது போன்ற பல சேமிப்பு டிப்ஸ்களுக்கு நம்ம Keep Saving சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிக்கனமாய் இருப்போம், சீரும் சிறப்புமாய் வாழ்வோம். நன்றி.